அனைவருக்கும் வணக்கம். நான் ஜாப்ரசாங்க தெருவுல இருந்து வரேன். என்னோட பெயர் சாந்தி. நான் முக்கியமா எங்க அண்ணனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்கிறேன். எங்க அண்ணன் அவரு நான் ஐயான்னு சொல்ல மாட்டேன். எனக்கு அண்ணன், எனக்கு வந்து அண்ணன் கிடையாது. எங்க அம்மாக்கு ரெண்டே பெண் குழந்தைங்க தான். எங்களுக்கு எல்லாமே சீர் செய்ய சொல்லி எனக்கு அழதான் வரும். எனக்கு அண்ணன் இல்லையேன்னு சொல்லி இப்படி நான் அழுதுக்கிறேன். ஆனா என் பசங்க எல்லாம் என்ன கேலி பண்ணிக்கிறாங்க. உங்க அம்மா வீட்டுல இருந்து என்ன கொடுத்துன்னு வந்தாங்க? நாங்க ரோட்ல தான் இருக்கிறோம், மண்ணு சாப்பாடு தான் சாப்பிடுறோம். சாமாங்கெல்லாம் வந்து கார்காரங்க ஏத்திட்டு போயிடுவாங்க, ஒன்னே கேட்க முடியாது. என்ன நீங்க இருக்குது ரோடுமான்னு சொல்லுவாங்க. அப்படியேப்பட்ட அண்ணன் எங்களை ரோட்ல இருக்க கூடாது. 2 நாளா வந்து வீட்டை பார்த்தாரு. எங்க வீட்டுக்குள்ள போது நாங்க படுற கஷ்டத்தை பார்த்து ஒரே நாள் எங்களுக்கு வீடு அலர்ட் பண்ணி எங்களுக்கு கையில கொடுத்த எங்க அண்ணனுக்கு கோடான கோடி நன்றி. எங்க உடன் பிறப்பு அவரு. சத்தியமா சொல்றேன், எங்களுக்கு கனவு, எங்க நெச்சம் எங்களுக்கு வீடு கட்டணும்னு. நாங்க அண்ணனுக்கு 500 ரூபாய் சம்பாதிக்கிறோம். அது அண்ணனுக்கு சாப்பிட்டு காலி பண்ணிடுவோம். சேர்த்து வைக்க முடியாது வீடு வாங்குறதுக்குன்னு. வீடு வாங்குறது வசதி எங்களுக்கு கிடையாது. ஆனா எங்க அண்ணன் உங்களால வீடு வாங்க முடியும், நீங்க வீட்டுல இருப்பீங்க, நீங்க அதை வாழ்வீங்க சொல்லி போட்டு எங்க கனவை நிறைவேற்றிட்டாருங்க. எங்களுக்கு கோடான கோடி சந்தோஷம். ரொம்ப நன்றிண்ணே.
அவங்க மனசுல இருக்க சந்தோஷத்தை எல்லாம் அப்படியே அள்ளி கொட்டினாங்க. Thank you அக்கா.